காதலை ஏற்க மறுத்த இளம்பெண் பாலியல் கொடுமை செய்து முகத்தில் இரும்பு ராடால் தன் பெயரை எழுதிய இளைஞன். காதலை ஏற்காமல் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்து வந்த இளம்பெண்ணை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்து சூடான இரும்பு கம்பியால் தனது பெயரை இளம் பெண்ணின் முகத்தில் எழுதி சித்திரவதை செய்த இளைஞர் மீது உத்தரப்பிரதேசம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கெரி பகுதியைச் சேர்ந்தவர் அமன் ஹுசைன். இவர் அந்த பகுதியில் உள்ள இளம்பெண்ணிடம் தனது காதலை தெரிவித்துள்ளார். அமன் ஹுசைனின் காதலை ஏற்க மறுத்த அந்த பெண்ணிடம் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக தொடர்ந்து வற்புறுத்தியுள்ளார். அமன் ஹுசைனின் நடத்தை பிடிக்காததால் அந்த பெண் திருமணத்திற்கு மறுத்துள்ளார். இளம்பெண்ணின் மீது கோபத்தில் இருந்து வந்துள்ள ஹுசைன் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கடத்தி சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத வீட்டில் இளம்பெண்ணின் கை மற்றும் கால்களை கயிற்றால் கட்டி வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளார். அதன் பின்னர் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து அதன் பின்னரும் ஆத்திரம் தீராமல் சூடான இரும்பு கம்பியால் அவரது முகத்தில் சூடு வைத்து தனது பெயரை ஹூசைன் என்று அந்த பெண்ணின் முகத்தில் எழுதி சித்திரவதை செய்துள்ளார். இதையடுத்து அவரிடமிருந்து தப்பித்து வந்த அந்த இளம்பெண் தனது பெற்றோரிடம் நடந்ததை கூறி அழுதுள்ளார். இதையடுத்து கெரி காவல் நிலையத்தில் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் அமன் ஹூசைன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர் போலீசார். இந்த சம்பவத்தில் அமன் ஹுசைனுக்கு உடந்தையாக இருந்தது அவரது தாயாரும் சகோதரியும் என்று தெரியவந்துள்ளது. தலைமறைவாக இருக்கும் அமன் ஹுசைனை போலீசார் தேடி வருகின்றனர்.